கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் தந்த இந்த புதிய நாளின் நன்மையின் மேன்மைகளையும் தேவன் தாமே கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எபேசியர்கள் கடிதம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நாட்கள் பொல்லாதவைகளானபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, Time management என்பது அனுதின வாழ்க்கையிலே ஒரு முக்கியத்துவம் பெற்ற ஒன்று. இறைவனும் அந்த காலத்தை சரியாய் செய்கிறவராய் அவர் காணப்பட்டார். இந்த உலகத்திலே இறைவன் மனு உருவாய் அவதரிப்பதற்கான காலத்தை நிர்ணயித்திருந்தார். முதலாம் குடிமதிப்பு எழுதப்படும் பொழுது அவர் பிறந்தார். ஏரோது சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதை அறிந்து அவன் காலத்தை கணக்கிட்டு இரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை அவன் கொலை செய்தான். காலம் அற்புதமானது. அந்த கால கணக்கீடு அற்புதமானது. காலம் தவறினால் அநேக நேரங்களிலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய எல்லாவற்றையும் இழந்த மக்களாய் நாம் காணப்படுவோம். காலங்களை பரிபாலனம் செய்வதற்கு எடுத்துக்கொள்ளுகிற நேரங்களை சரியாய் செய்வோம் என்று சொன்னால் வெற்றி உண்டு. விமான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கான மூன்று மணிக்கு என் விமானம், இன்டர்நேஷனல் விமானம் என்று சொன்னால் நான் ஒரு மணிக்காவது அங்கே சென்றிருக்க வேண்டும் என்பதை அவர்கள் விரும்புவார்கள். அந்த கால தாமதப்படும் பொழுது நான் அந்த விமான பயணத்தை நான் தவிர்க்க வேண்டியவனாய் காணப்பட முடியும். வேதத்தில் நாம் வாசிக்கிற பத்து கன்னிகைகள் உவமையை நாம் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால், இல்லாமையை பெற்றுக்கொண்டு வந்தவர்கள், எண்ணெயும் விளக்கும் உடையவர்கள் கதவை தட்டின பொழுது ஆண்டவர் நான் அறியேன் என்று சொல்லுகிறார். காலம் ஆதாயப்படுத்தப்படாதபடியினாலே, காலத்தை பிரயோஜனப்படுத்த முடியாதபடி போனதினாலே அவர்கள் அதை இழந்து போனார்கள். இன்றைக்கு இந்த உலக வாழ்க்கை வாழ்கிற நீங்களும் நானும் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்திருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, மத்தேயு நற்செய்தி நூல் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்துல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். நான் அதை முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது, அதற்கு என்னுடைய ப்ரியாரிட்டி கொடுக்கும் பொழுது, என் காலத்தில் எதை தேட வேண்டுமோ அதை தேடும் பொழுது நான் இறையரசை சுவீகரிக்கிறவனாக நான் காணப்படுவேன்.
கடைசி நேரத்தில் சிலுவையில் இருந்த ஒரு கள்ளன் அவரிடத்துல பரிந்துரை கேட்டான், என்னை உம்முடைய ராஜ்யத்தில் நினைத்தருளும் என்று சொல்லி. விளைவு, அவன் இருப்பதற்கான உத்தரவாதத்தை ஆண்டவர் தருகிறார். மற்றவனுக்கு அந்த உத்தரவாதம் கிடைக்கவில்லை. காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டான் அந்த கள்ளன். இன்றைக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் எதை பிரயோஜனப்படுத்துகிற பிள்ளைகளாய் காணப்படுகிறோம்? எதை பிரயோஜனப்படுத்துகிறவர்களாய் காணப்படுகிறோம்? லூக்கா நற்செய்தி நூல் இல்லை நான் வாசிக்கும் பொழுது, உங்களிலே ஒருவன் கோபுரத்தை கட்ட மனதாயிருந்தால் அதற்கான திட்டம், வரையறை எல்லாவற்றையும் கணக்கிட வேண்டும். இந்த உலக வாழ்க்கையின் காலத்தை நிர்ணயிக்கத்தக்கதாக காலங்கள் நாட்கள் பொல்லாதவை என்பதை அறிந்து எதை பிரயோஜனப்படுத்த வேண்டுமோ அதை பிரயோஜனப்படுத்த ஆயத்தப்படுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாட்கள் பொல்லாதவைகள் என்பதை அறிந்த நாங்கள் காலத்தை பிரயோஜனப்படுத்தி உம் பட்சத்தில் வாழ கிருபை பாராட்டும். கிறிஸ்து இயேசுவில் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.